நடுவர்கள் ஒரு கவின் காலை ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. ஆளா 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 ஆ சூப்பரியா சூப்பரியா வீர தமிழச்சி. ஆ போயிட்டு வர போயிட்டு வர டாட்டா தங்கச்சிக்கு டாட்டா.
அடடடடடடா. ஆ, ஓ, நொறுக்கு, நொறுக்கு, அடடடடடா, அடடடடடடா, நொறுக்கு, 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 அடடடடடா, மாடு வெற்றி, மாடு வெற்றி பாப்பா.
ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு சோபாபா, ஒரு சோபா, ஒரு டைனிங் டேபிள், இரண்டு பரிசுகள், இரண்டு பரிசுகள், ஒரு அண்டா, ஒரு சேலை, ஒரு சோபா, ஒரு டைனிங் டேபிள். பரிசு மழை கொட்டுது சாலப்பாளையத்துல, பரிசு மழை கொட்டுதியா. அள்ளிட்டு போ. மாடு வெட்டி விடுறது.
ஏ கடைசி போய் கேட் ஓபன் பண்ணுங்க, மாடு வருது. ஏ கேட் ஓபன் பண்ணுங்க.
திருச்சி மாவட்டம். ஆயா ஆயா சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்குது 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 நொறுக்குது. சூப்பர் சூப்பர். ஆத்தரா மாடு வெட்டி விடுறது. ஐயா மாடுப்பா. டை டை போட்டா வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெட்டி விடுறது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அடடடடடடடா, அடடடடடடா, அடடடடடடா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, லாஸ்ட், ஒரு ஆள் புடி, அடடடா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, அடடடடடடா, மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு மாட்டுக்கார புடி, ஓடிப்போ. அடடடடா, நொறுக்கு, நொறுக்கு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு ஆள் புடி, அடடடடா. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கப்பா, மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கப்பா.
சூப்பரா சூப்பரா சூப்பர் மாடு. மா ஆய் ஆய் போப்பா போப்பா கோணிக்காது. மாடு வெட்டி விடுறது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி விடுறது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ரோசாப்பூ குலுங்கு. அடடடடா, மாடு வெற்றி, மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்கப்பா.
குருத்துறை மாவீரர் பவித்ரன். ஆயா டை டை சூப்பர். மாடு வெட்டி விடுறது. தம்பி மூளை என்ற முருகாங்க பையன் ஆளுடா. மாடு வெட்டி விடுறது. ஆ மாடு மிரட்டல் பாக்ஸ் மாடு. தம்பி ஆ ஒரு முச்சி மாடு வெட்டி விடுறது. சைக்கிள் டை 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 சூப்பரா சூப்பர் சூப்பர். ஆறுமடா ஆறுமடா. ஆஹா சூப்பர். ஆறுமை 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 ஆறுமடா. Super super super. மாடு புடி மாடு. வேலூர் வீரத்தமிழ்ச்சி மாடியா. நாமக்கல் மாவட்டம் எஸ்கேசி குரூப்ஸ் அபினேஷ் மாடு. மாடு வெட்டி விடுறது. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. அடுத்து பரிசு ஒரு சோபா. ஆளுடா மாடு வெட்டி விடுறது. தம்பி பரிசு வாங்கிட்டு போ.
மாடு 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 கட்டன், மாடு கட்டன், மாடு கட்டன், மாடு கட்டன்.
எந்த ஊர் மாடுனே தெரியல.
போட்டு போட்டு
ஏய், கடைசி பாட்டு கேட் லாக் பண்ணுங்க, கேட் லாக் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. செல்வராஜ் அவர்களது காலை. மாட்டின் பேர் நந்தா. ஏண்டா இந்த மாட்டுக்கு எத்தனை கிலோமீட்டர் எழுதி கொடுத்தீங்க? அது குண்டு தம்பி ரொம்ப சிரமப்படுறேன் பாவம். கால் நீளா.
அந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல கேட் லாக் பண்ணுங்க.
வாடா வாடா, மாடு பிடி மாடு வா, மாடு பிடி மாடு வா.
மாட்டுல கெட்ட மாடு.
கவனி சார், கலெக்ஷன் கேட் பாருங்க, கீழே துளுந்துருச்சு.
சரி மேடம், சரி சார்.
அதை கொஞ்சம் ரெடி பண்ண.
மாடு வெட்டி விடுறது கொண்டிட்டே பேரு கட்டப்பா நினைவு. மேடம் உள்ள போயிருங்க. Super super. மாடு வெட்டி விடுறது. கட்டப்பா டூ வரி மணி மாடியா. மாட்டின் பேர் கொம்பன். ஆளா ஒரு மிச்சி மாடு கேட்டுருச்சு. மாடு பேசுங்க. Super super super. மாடு வெட்டி விட்டுறது. நான் கொடுத்து பரிசு கொடுத்து. ஆஹா, பொம்பளை பிள்ளைக்கு வயசு பிள்ளைக்கு வச்ச மாதிரியே மல்லிகை போட்டு வந்துடுறேன். சிவகங்கை மாவட்டம் கருணாமூர்த்தி கருப்பு கொம்பன் மாடு. Dressing table, dressing table. ஆயிரம் ஆயிரம் மாடு வெட்டி விட்டுறது. ஒரு dining table, mixie mixie Satish ஒரு சோபா. மாடு வெட்டி விட்டுறது. ஆயிரம் ஆயிரம். கை கை ஏன் ஆத்தா ஆத்தா என்னடா இப்படி தூக்குது? பயங்கரமா மாடா. மாடு வெட்டி விட்டுறது.
நான் ஒரே மாடு அவுக்காதீங்க.
சதீஷ் அவர்கள் வந்த மாடு முத்தியா மாடு வெட்டி விட்டுறது. மாடு வெட்டி விடுறது. ஒரு அண்டா ஒரு பட்டுச்சேலை. மாடு வெட்டி விட்டுறது. சிக்ஸ் ஆட்டு செவன் ஷாட் ஒரு சோபா செட்டு.
வாங்க, அந்த தேவையான மகன் வெளியே அனுப்பிச்சுட்டேன்.
ஆத்தி குடும்ப தம்பி அப்படியே ஒரு ரெண்டு டீ சாப்பிட்டு வாங்க போறேன். மாடு பிடி மாடு யாருக்கும் பிரைஸ் இல்ல, யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டும். ஒரு சோபா ஒரு அரிசி சிப்பம். தட்டு கை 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 ஆத்தா ஆத்தா இந்த அவதான் போய் மாட்டிக்கிச்சு. மாடு வெட்டி விட்டது. ஒரு பீரோ. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. Super super super.
மாடு
மாடு வெட்டி விட்டது. சோபா ஒரு சோபா.
பாப்பா.
Super super super. மாடு பிடி மாடு. ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது.
ஆறுடா ஆறுடா ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
தாண்டி போயிடு.
ஆறுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தம்பி பரிசு ஒரு சோபா. Super super super. மாடு வெற்றி பெற்றது. ஒரு sofa set. Super super super. ஆறுமடா ஆறுமடா. Super super super. மாடு புடி மாடு.
மாடு ரிட்டர்ன்.
மாடு
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாடு விட்டு கொடுங்க.
போயிருங்க அந்த பக்கம்.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
மாடு தயவு செஞ்சு எல்லாம்
ஒரு மாட்டின் பேர்
அடுத்த மாடு
மாடு
விஜய் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. எம்ஜிஆர் ஆத்தா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
எல்லாம் கீழே இறங்குங்க. ஸ்டேஜ்ல நிக்கிறவங்க கொஞ்சம் சைடுல வந்துருங்க. சார், விழாக்குழு அந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்களும் கொஞ்சம் கொடுங்க.
தம்பி ஸ்டேஜ்ல விழாக்குழு
ஏப்பா இங்க யார் நிக்கிறது? ஏய், யார் பாரு கிளம்புங்க.
ஒரு சைக்கிள்
ஏப்பா தம்பி கிளம்புப்பா. ஏய் ஏய், பேக் இல்லாதவங்க கீழே போங்க. ஏப்பா தயவு செய்து கீழே போங்கப்பா. போ கீழே போ. ஏப்பா ஒரு தடவை ஏப்பா நீங்க எல்லாம் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரு பரிசு அண்ணன் வழங்க ஒரு பரிசு, அண்ணன் வழங்க பரிசு பாரு. வாழப்பாடி தங்கராஜ் மாடு சூப்பர்.
வாங்க இறங்கி வாங்க பிரதர். தம்பி இறங்கி வா, இறங்கி வா. ஏப்பா இங்க நிக்காதீங்கப்பா, நிக்காதீங்க, பேக் நிக்காதீங்க.
மாடு சூப்பர்.
தயவு தம்பி யாருங்க இந்த பையன் மரத்தால தண்ணி குடிச்சிட்டு போற மாதிரி வச்சுக்காதீங்க.
மாடு மாடு மிக்சி, மாட்டுக்கு மிக்சி. தாழப்பாடி ராஜா பால் மீண்டும் பால் கலந்துகிறார், மீண்டும் பால் கலந்துகிறார்.
உங்களுடைய இதை நீங்களே கெடுத்துக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
Super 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 super. மாடு மாடு.
போகுது தம்பி, இந்த ஸ்டேஜுக்கு வந்தா வெயிட் தாங்கும்.
மக்கள் கோரி
பாப்பா ஏறிக்கிறவ பெரியவர
மக்கள் கோரி சூப்பர்.
எங்கம்மா ஏறி வராங்க, இடம் இல்ல.
திருச்சி மாவட்டம் கீழாவதி மாட்டை பிடிச்ச ஆயிரம் வெள்ளிக்காசு.
யார் ஏறி வராதீங்க, இறங்கி கீழே இறங்க, யாரும் ஏறி வராதீங்க, இடம் இல்ல.
நாகியப்பட்டி மாட்டை புடிச்ச ஐம்பதாயிரம். மாடு வெற்றி. மாட்டுக்கார மாட்டை புடி, ஒரு ஆள் புடி.
யாரும் இருக்காங்க.
அடடடடடா. மாடு வெற்றி. மாட்டை ஒரு ஆள் பிடிப்பு, ஒரு ஆள் புடி. அடடடடடா. மாடு வெற்றி, மாடு வெற்றி. அடடடடடா. மாடு வெற்றி. ஓடி போ. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு வெற்றி. மாடு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள் புடி, ஒரு மாடு புடி மாடு, மாடு புடி மாடு வீரர் வெற்றி. ஓடிப்போ ஓடிப்போ. அடாடாடா மாடு வெற்றி. மாடு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஓடிப்போ ஒரு ஆள் புடி. அடாடாடாடா மாடு வெற்றி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள். அடாடாடாடா. ஆஹா மாடு வெற்றி. மாடு பிரைஸ் வாங்கிப்பா. காடுபட்டி அசால்ட் சேவர் ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. மாடு வெற்றி. மாடு பிரைஸ். அடாடாடா. மதுரை மாவட்ட திருவாலத்தம் சுந்தரராஜி ஜல்லி சரவணன் சார்பாக மாட்டுக்கு சைக்கிள், ராஜா சைக்கிள். அடாடாடா. ஆஹா ஆஹா மாடு வெற்றி. மாடு பிரைஸ் வாங்கிப்பா. ஓடிப்போ ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அடாடாடா. ஆஹா ஆஹா வர்ற மாடு சேலம் மாவட்டம் பத்தாயிரம் லட்சுமி சூரிய பொம்மை ஓடிப்போ. மாடு வெற்றி. மாடு விஜயகுமார் ஒரு ஆள் புடி, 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 ஒரு ஆள் புடி. அடாடாடா. ஆஹா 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 வீரர் வெற்றி, வீரர் வெற்றி. வாப்பா பிரைஸ் வாங்கிக்கோ. தமிழக வெற்றிக்கான ஜெயிக்க மின்னலியா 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 மாடு வெற்றி. நாயகன் முன்னாள் அரசு பிரதமர் தாமரை ராஜேந்திர மாடு வருது. ஓடிப்போ. மாடு வெற்றி. சேலம் மாவட்ட சேசன் சார் குமார் மாடு வருது. அடடா மாடு வெற்றி. பேச்சு முடிஞ்சு அப்படியே.